எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே விலாக் தான். நேற்றே பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, வெள்ளை பட்டாணி மூணுத்தையும் ஊற வச்சுருந்தேன். காலைல டிஃபனுக்கு சப்பாத்தியாவது பூரியாவது செஞ்சுக்கலான்ட்டு. பசங்க பூரி தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் பூரி தான் செய்ய போகிறேன் காலையில். இப்போ 3 கடலையும் சேர்த்து குக்கரில் போட்டு 2 விசில் விட போகிறேன். குக்கரில் வச்சுட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெலாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் கவுண்டர் டாப் மேலேயே ஒரு முறத்தில் அருவாமனையில் தான் அரிவேன். மோஸ்ட்லி அருவாமனை தான், கத்தி அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது செவந்து வரட்டும். இது ஓரளவு செவந்து வந்தோடனே இதிலே கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்துக்கும் போது கொஞ்சம் கலர் கிடைக்கும், அதனால் அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதிலே 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள். இதை நல்லா வதக்கிப்போம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே நறுக்கி வச்ச 2 தக்காளி, 2 தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியெலாம் பிடிக்காது. இப்போ வேக வச்ச கடல விசில்லாம் போயிடுச்சு. 2 விசில் விட்டுருந்தேன். நல்லாவே மாவு மாதிரி வெந்திருந்தது. அவ்வளோதான். என்கிட்ட இந்த 2 பட்டாணி இந்த கொண்டக்கடலை தான் இருந்தது. இதோடு சேர்த்து நீங்கள் காராமணி, தட்டைப்பயிறு, சோயா, அப்புறம் இந்த டபுள் பீன்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்தது மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் அரை மூடியில் பாதி நான் துருவி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தான் இருக்கும் பொட்டுக்கடல. இந்த திக்னஸ்க்காக. சப்பாத்திக்குன்னா அந்த பொட்டுக்கடலை சேர்க்கவே வேண்டாம், அந்த 3 முந்திரியே போதும். பூரிக்குங்கிறதுனால ஒரு திக்னஸை கட்டியாக இருக்கட்டும்ன்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பயிரெலாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். அதிலே கொஞ்சம் தண்ணியை கலந்து அப்படி இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம சைடு பை பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவு மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இதில் இந்த ரவா மைதா எதுவும் சேர்க்கல. வெறும் கோதுமை மாவில் தான் நான் எப்போதுமே செய்வேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்க வேண்டியதான். தேவையான அளவு உப்பு சேர்த்து அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை இந்த மாதிரி மடித்து மடித்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்தியும் இந்த மாதிரி மடித்து மடித்து பிசையும் போது நல்லா லேயராக வரும். தனியாக நீங்கள் அதுக்குன்னு மடித்து போட்டு இதெல்லாம் செய்யலாம் வேண்டாம். இந்த மாதிரி பிசையும் போது நல்லா லேயர் சப்பாத்தி மாதிரி வரும். அதுக்கிடையில் மழை வந்தது, அது பசங்க சொன்னாங்கன்னு போய் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கஸ்தூரி மெத்தி போட்டு இறக்க வேண்டியதான். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கொஞ்சமாக நான் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் போட்டுட்டேன். இப்போ பூரியை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி போட்டு எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். மாவை பிசைஞ்சிட்டு உடனே தான் போட்டுட்டேன். பூரிக்கு ஊற வைக்கணுங்கிற தேவையில்ல. உடனே பிசைஞ்சு உடனே போடலாம், நல்லா உப்பி வரும். நல்லா எனக்கு எல்லா பூரியுமே நல்லா புசு புசுன்னு உப்பி வந்தது. நம்ம லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், உப்பி வந்துடும்.
அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இதோட பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். நாங்களும் எல்லாம் சாப்பிட்டோம். அவ்வளோதான். இன்றைக்கி மார்னிங் டிஃபன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் டீ போட்டு குடித்தோம். டீ இல்லை, காஃபி தான் போட்டிருந்தோம். அப்புறம் வெளியிலேருந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் காஃபியும் சேர்ந்து குடித்தோம். அவ்வளோதான். மீதி இருந்ததெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஜாமான்லாம் விளக்கியாச்சு. ஜாமான் விளக்க வந்திருந்தேன். ஜாமான்லாம் விளக்கிட்டு மதியம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணணும். இன்றைக்கி என்வெல்லாம் எடுக்கலை, வெஜ்ஜு தான். வாழைத்தண்டு இருந்தது, அதை மட்டும் சாதத்தில் பரட்டி சாப்பிட்ற மாதிரி கூட்டாக வச்சுருந்தேன். அப்பளம் பொரிச்சிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அப்பளமும் வத்தலாக பொரிச்சிக்கிட்டோம். அவ்வளோதான். அன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு, எதுவும் வாங்கலை. இந்த கூட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, 2-3 பல் பூண்டு, 2 தக்காளி, வாழைத்தண்டு, அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து ஒரு 2-3 விசில் விட்டு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்து, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி வச்சு 2 விசில் விட்டு இறக்க வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா விசில்லாம் போயிடுச்சு. நல்லா விசில்லாம் போயிடுச்சு. நல்லாவே வெந்து வந்திருந்தது. இதுக்கு தேவையான அரைக்கிறதுக்கு தேங்காவும் சோம்பும் மட்டும்தான் அரைச்சிருந்தேன். இதுக்கு தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், பெருங்காயம், அதுலேயே கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தேன். அவ்வளோதான். அடுப்பில் வச்சு சேர்த்தோன்னா சில டைம் கருகிடும். அதனால தான் எடுத்துட்டு சேர்த்துக்கிட்டேன். இது தனி மிளகாய்த்தூள் வந்து இந்த எண்ணெயில் வதங்கிறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு தானே, அதனால் ஓரளவு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருந்தேன். ஒரு ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ஒரு மீடியமாக இருந்தது. இது தொட்டுக்கிறதுக்குன்னா நல்லாவே கட்டியாகவே பண்ணிக்கலாம். நான் போட்டு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் தள தளன்னு தான் வச்சுருந்தேன். அவ்வளோதான், ரெடி. அவ்வளோதான். இதோட முடிஞ்சிடுச்சு இந்த விலாகு. பிடிச்சிருந்தா என்னன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது வரையும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபைனலாக அப்படி தான் வந்திருந்தது. Thank you, thank you.